வணக்கம் மகளே. வளர் இளம் பருவத்தில் இருக்கும் பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான சம்பவத்திலிருந்து அவள் எப்படி மீட்கப்பட்டாள் என்ற தன்னுடைய அனுபவத்தை சிவகங்கை அரசு பொதுநல மருத்துவரான ஏ பி ஃபரூக் அப்துல்லா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவு நிச்சயமாக அனைவருக்குமே ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய பதிவாக இருக்கும். இந்த பதிவு நிச்சயம் அனைத்து பெற்றோர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மிக உதவியான ஒன்றாக இருக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளும் குழந்தைகளை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கு இந்த பதிவு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கூட இருக்கும். அவருடைய பதிவை தற்போது பார்க்கலாம். நான் நான்கு வருடங்களுக்கு முன்பு எனது ஆரம்ப சுகாதார நிலைய பணியில் நிகழ்ந்த ஒரு உண்மையான சம்பவம் ஒன்றை பலருக்கு பயன் பெறும் வகையில் நான் இதை பகிர்கிறேன். அன்றைய தினம் புற நோயாளிகள் பிரிவில் உள்ள நோயாளிகளை வழக்கம் போல நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது வளர் இளம் பருவத்தில் இருக்கும் பெண் ஒருத்தி என்னிடம் தனக்கு பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய் கடந்த இரண்டு மாதங்களாக வரவில்லை என தெரிவித்தாள். அவளுக்கு அவளுடைய தோழி அவளுடன் அவளுடைய தோழி வந்திருந்தாலே தவிர பெற்றோர்கள் வரவில்லை. சற்று யோசித்து கொண்டே அவள் கடைசியாக மாதவிடாயான தேதியையும் குறித்து கொண்டேன். தைராய்டு நோய் இல்லை, உயரத்திற்கு ஏற்ற எடை, உடல் பருமன் இல்லை, கருமுட்டை நீர்க்கட்டி நோயும் கிடையாது. ஏன் அம்மா கூட வரவில்லை என கேட்டதற்கு அம்மா கூலி தொழிலாளி, வேலைக்கு சென்று விட்டதாகவும் தெரிவித்தாள். எனது மருத்துவ புத்தகங்களில் படித்தது கண்முன் வந்து சென்றது. இனப்பெருக்க வயதில் இருக்கும் பெண்ணுக்கு மாதவிடாய் சரியாக வரவில்லை என்றால் முதலில் நாம் இல்லை என்று நிரூபிக்க வேண்டியது அவள் கர்ப்பம் அடையவில்லை என்பதைத்தான். ஆனால் இந்த விஷயத்தை அவளிடம் கூறினால் ஒன்று அவள் இங்கிருந்து தப்பித்து ஓடிவிடுவாள், கருவை கலைக்காமல் வளர் இளம் பருவத்திலேயே கர்ப்பிணியாகியும் விடுவாள். ஏற்கனவே மிகவும் மெலிந்து காணப்பட்ட அவள் கர்ப்பவதியாக தொடர்வது அவளது உயிருக்கு ஆபத்தாகவும் அமைந்துவிடும். இன்னொன்று, வேறெங்காவது சட்டத்துக்கு புறம்பான போலிகளிடம் சென்று தவறான முறையில் கருகலைப்பு செய்து அதனால் ஏற்படும் பிரச்சனைகளாலும் அவள் இறக்கவும் வாய்ப்புள்ளது. மூன்று, ஏதும் அறியாத ஒரு பெண் பிள்ளையிடம் கர்ப்பம் குறித்தெல்லாம் பேசுவதை யாரும் விரும்ப மாட்டார்கள். அவளது பெற்றோரை கூட அதை விரும்ப மாட்டார்கள். காரணம், அவள் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த முடிவு எனக்கு எதிராக சென்றுவிட அதிகளவு வாய்ப்பும் உள்ளது. நான்கு, அவள் கர்ப்பிணியாக இல்லை என்ற பரிசோதனை முடிவு வந்துவிட்டால் நான் அசடு வழிந்து கொண்டு என்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு அடுத்த நோயாளியை பார்க்க வேண்டும். எனக்கு உடனே பொறி தட்டியது. சந்தேகத்தின் பலன் எப்போதும் நோயாளிகளுக்கு சாதகமாக தான் தர வேண்டும் என்பது மருத்துவத்துறையில் உள்ள வழக்கம். உடனே என்னுடைய மேல்நிலை மருத்துவ அலுவலரிடம் அறைக்கு சென்று இந்த பெண்ணுக்கு அவளுக்கு தெரியாமலேயே சிறுநீரில் கர்ப்ப பரிசோதனை செய்து கொள்ள அனுமதியும் வாங்கினேன். உடனே வட்டார மருத்துவ அலுவலரும் அதற்கு அனுமதி வழங்கினார். அந்த பெண்ணை இரத்த அழுத்தம் பார்க்க செவிலியரிடம் அனுப்பி வைத்தேன்.
அந்த வரிசையில் அவர் இரத்த அழுத்தம் பார்த்து வரும் நேரத்தில் நேராக ஆய்வக நுட்பனரிடம் சென்று, நான் இந்த பெண்ணுக்கு கர்ப்ப பரிசோதனை செய்ய அனுப்பி வைத்தேன். ஆனால் அவள் அதற்கு தான் சிறுநீர் தருகிறாள் என்று அவளுக்கு தெரியக்கூடாது. வேறு வழி இல்லை. அதை அவ்வாறே ரகசியமாக வைத்திருக்கவும் கூறினேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். இரத்த அழுத்தம் பார்த்து வந்த அந்த பெண்ணுக்கு இரும்புச்சத்து, சர்க்கரை பார்க்க இரத்தம், சிறுநீர் பரிசோதனை செய்து வர அறிவுறுத்தினேன். சிறுநீர் பரிசோதனை கொடுத்துவிட்டு வெளியே அமர்ந்திருந்தார். ஆய்வக நுட்புணர் என்னிடம் சிறிது நேரத்திலேயே இரண்டு கோடுகள் கொண்ட யூரின் பிராக்ரசி கா கார்டுடன் பதட்டத்துடன் வந்தார். ஆம், அவரது பதட்டத்திற்கு காரணம் அந்த பெண்ணுக்கு வயதோ பதினான்கு என்பதே. என்னை பாராட்டினார். சார், எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க என்றும் கேட்டார். இப்போ இது முக்கியமில்லை, அந்த பொண்ணு வெளியே உட்கார்ந்திருக்கா பாரு. அமர்ந்திருந்த பிள்ளையை ஆய்வக நுட்புணரும் அழைத்து வந்தார். அந்த பிள்ளை என்னிடம் எவ்விதமான பதட்டமும் இல்லாமல், தனக்கு தைராய்டு நோய் இல்லையே சார், என்ன சார் பிரச்சனை என்றும் கேட்கிறாள். அவளது பதட்டமில்லாத அணுகுமுறையை பார்த்து எனக்கு மீண்டும் ஒரு முறை சந்தேகம் வந்துவிட்டது. மீண்டும் அவளை வெளியே அமர வைத்துவிட்டு ஆய்வக நுட்புணரை இன்னொரு புதிய கார்டு மூலமாக கர்ப்ப பரிசோதனை செய்யுங்கள் என்றும் கூறினேன். அவரும் பரிசோதனை செய்து மீண்டும் பாசிட்டிவ் தான் சார் என்று கூறவே எனக்கு நிலைமையின் தன்மையும் புரிந்தது. இப்போது எனக்கு இரண்டு வாய்ப்புகள். அந்த பெண் குழந்தையை யாரோ ஒருவர் தவறாக பயன்படுத்தி வந்திருக்கிறார். அந்த பெண் குழந்தைக்கு தன்னுடன் உறவு கொள்பவரால் தான் கர்ப்பம் ஆவோம் என்று கூட தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு. அல்லது அந்த பெண்ணுக்கு அத்தனையும் தெரியும். அதனால் அதனால்தான் வசதியாக தன்னுடைய தாயை வீட்டில் விட்டுவிட்டு தாய்க்கு தெரியாமல் தனது வகுப்பு தோழியுடன் மட்டும் வந்திருக்கிறாள். இப்படி இரண்டு விதமாக நான் யோசித்து கொண்டே இருந்தேன். எனக்கு முதல் வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும் என்று பட்டது. சரி, என்னவோ இப்போதைக்கு இந்த பெண்ணிடம் நாம் கண்டறிந்ததை கூறுவது சரியாகாது என்றும் இவளது தாய் தந்தையிடம் கூறுவதுதான் சரி என்றும் அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். நான் அவர்களிடம் கூறாமல் இருந்ததற்கு காரணம் ஒன்று, நான் நினைத்த முதல் காரணமாக இருந்தால் அது அவளுக்கே தெரியாமல் நடந்த விஷயமாக இருக்கலாம். அது அவளை பதட்டமடைய வைக்கும். மேலும் அவள் கூட வந்திருந்த தோழிக்கும் விஷயம் தெரிந்துவிடும். இது நோயாளியின் ரகசிய காப்புக்கு எதிராக சென்றுவிடும். வளர் இளம் பருவத்தில் இருக்கும் அவள் இந்த செய்தியில் பெரும் பதட்டத்துக்கு சென்று தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொள்ள வாய்ப்பும் இருக்கிறது. நான் நினைத்த இரண்டாவது காரணமாக இருந்தால் அவள் வீட்டுக்கு செல்வதற்கு முன்பு எங்காவது ஒரு போலியான ஆட்களிடம் சென்று சட்டம் அங்கீகரிக்காத முறையில் அபார்ஷன் செய்து கொண்டு அதனால் ஏற்படும் உ உதிரிப்போக்கு, கிருமி தொற்று போன்ற காரணங்களால் இறக்கவும் நேரிடும். இப்போது எத்தனை மாதங்கள் கர்ப்பம் என்று கூட சரியாக தெரியாது. இந்த சூழ்நிலையில் நான் அவளை கண்டுபிடித்து விட்டேன் என்று கூறுவதை விட அவளை அவள் போக்கில் விட்டு அவளது பெற்றோருக்கு தகவல் தருவதே சிறந்தது என்று முடிவுக்கும் வந்தேன்.
அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவள் புறநோயாளி சீட்டு பதிவு செய்து கொடுத்த அந்த அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டேன். அப்படி ஒரு எண்ணே இல்லை என்று வந்தது. அவள் கொடுத்த முகவரியை கொண்டு கிராம சுகாதார செவிலியரை விசாரிக்க உடனே கூறினேன். அவர் கொடுத்த முகவரியும் அப்படி ஒரு நபரே இல்லை என்ற தகவல் தான் வந்தது. அதற்கடுத்து வந்த சில நாட்கள் எனக்கு மிகவும் பதட்டமானவையாக இருந்தன. அந்த பெண்ணை எப்படி கண்டறிவது என்று அவளது அடையாளங்களை மட்டுமே எனது கிராம சுகாதார செவிலியர்கள் அனைவருக்கும் கூறி அவளது இருப்பிடத்தை கண்டறியவும் கூறினேன். மூன்று நாட்களுக்கு பிறகும் அவளது இருப்பிடத்தை என்னால் அறிய முடியவில்லை. தற்செயலாக புறநோயாளிகள் பிரிவை விட்டு வெளியே வந்தேன். அப்போது வழக்கமாக எப்போதுமே தினசரி மருத்துவமனைக்கு வரும் தாத்தா வெளியே அமர்ந்திருந்தார். எனக்கு இருந்த நினைவில் அந்த பெண் வந்திருந்த அன்றும் அவர் அந்த பெண்ணுக்கு அடுத்த ஆளாக வரிசையில் நின்று கொண்டிருந்தார். அந்த பெண்ணை விசாரிக்கும் போது நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதை அடுத்த வரிசையில் நின்று கொண்டிருந்த அவர் கடுமையான முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது சத்தமாகவே புலம்பிக் கொண்டிருந்தார். நான் கூட, ஏன் தாத்தா டெய்லியும் தான் வரீங்க, இந்த பிள்ளைக்கு என்ன நோயின்னு பார்க்குற வரைக்குமா உங்களுக்கு பொறுமை இல்லை என்று நான் கூற, அவர் உடனே ஆமாம் ஆமாம் சார், நல்லா பாருங்க, எங்கள் ஊர் புள்ள தான் என்று கூறியது சற்றென எனக்கு அந் நினைவுக்கு வந்தது. ஓ இறைவா, நன்றி என்று தோன்றியது. இப்போது இன்னொரு சட்ட சிக்கலும் இருக்கிறது. நேராக தாத்தாவிடம் அந்த பெண்ணின் வீடு குறித்து கேட்க முடியாது. காரணம், கிராமங்களுக்குள் எப்போதுமே எதையாவது பற்றி புரளி பரவி கொண்டே இருக்கும். எனவே அவரை வழக்கம் போல அவரது பேர் பேருந்திலேயே போகவிட்டு எனது மருத்துவமனை ஊழியர் ஒருவரை அவருக்கு தெரியாமலேயே அவரை பின்தொடர்ந்து அவரது ஊரை அறியவும் சொன்னேன். அவரும் அவருடைய ஊரும் தெரிந்தது. பிறகு அந்த ஊர் கிராம சுகாதார செவிலியரிடம் செவிலியரிடமிருந்து வளர் இளம் பெண்கள் லிஸ்டை நான் வாங்கினேன். அதில் அந்த பெண்ணுடைய பெயரையும் நான் தேடினேன். இல்லை, அந்த பெண் பெயரையும் பெயரையும் மாற்றி கொடுத்திருக்கிறாள். அந்த கிராம கிராமத்து வளர் இளம் பெண்கள் அதிகம் படிக்கக்கூடிய அரசு பள்ளி எது என்று அறிந்தால் கண்டறிந்து முடியும் என்றும் அந்த பள்ளிக்கு சென்று ஒரு சிறிய கேம்பை நடத்தி கடைசியாக அவளையும் நான் கண்டறிந்தேன். அவளது பெற்றோர் குறித்த முறையான ஆவணங்களையும் அவளது ஆசிரியரிடம் பெற்றும் கொண்டேன். ஆசிரியரிடம் அவள் குறித்த ரகசியத்தை வெளியே கூறவில்லை. இது குறித்த சந்தேகம் வராமல் இருக்க ஒரே நேரத்தில் பல பெண்களின் பெற்றோர்கள் மற்றும் முகவரியும் பெறப்பட்டது. அந்த பள்ளியில் அவளை சந்திக்கும் போது கூட அவள் என்னை முன்பின் அறியாதவள் போன்றே காட்டியும் கொண்டாள். பிறகு அவளது பெற்றோரை அழைத்து விளக்கமாக கூறி அவர்கள் இது குறித்து முடிவெடுக்க அறிவுரையும் வழங்கப்பட்டது. அந்த பெண் பிள்ளை மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து செல்லப்பட்டு சட்டப்பூர்வமான அபாஷனும் செய்யப்பட்டது.
அந்த பிள்ளையை தன்னுடைய பாலியல் இச்சைக்கு உபயோகித்து வந்தவன் வேறு யாருமல்ல, அவளது தாயின் உடன் பிறந்த சகோதரன்தான். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளும் இருக்கிறது. இருப்பினும் இவளை ஆசைக்கு வளைத்து உபயோகித்து வந்திருக்கிறான். அவன் மீது அவரது பெற்றோர்கள் சட்ட ரீதியாக புகாரளித்து கைது செய்யப்பட்டான். இவ்வாறு சாதாரணமாக தொடங்கிய இந்த விஷயம் பெரிய சங்கிலி தொடராக மாறி சுமார் ஒரு வாரம் என்னை என்னை உறக்க விடாமல் செய்துவிட்டது. அவளை கண்டறிந்து முறையான மருத்துவ சிகிச்சை அளித்து அவளை வேறு வழிகளில் தடம் புற விடாமல் பாதுகாத்தது என்றும் என் வாழ்வில் மறக்க இயலாத ஒரு தருணமாகும். இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இந்த பதிவின் முக்கியமான நோக்கமே, இனப்பெருக்க வயதில் இருக்கும் ஒரு பெண் மாதவிடாய் வரவில்லை என்று சந்தேகத்திற்கு இடம் தரும் வகையில் கூறினால் அவர் திருமணம் ஆனவர் ஆகாதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் அவர் கர்ப்பிணியாக இருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டியிருக்கிறது. இக்காலத்தில் பிசிஓடி மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகளால் மாதவிடாய் கோளாறு மற்றும் தள்ளிப்போவது பல பெண்களிடம் காணப்படும் பிரச்சனையாக உள்ளது. எனினும் கடந்த பல மாதங்களாக சரியாக நிகழ்ந்த மாதவிடாய் திடீரென தள்ளிப்போவது என்பதை சாதாரணமாக கடந்து சென்றுவிடக்கூடாது. கட்டாயம் கர்ப்பமடைந்து இருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆனால் அதை மிகவும் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும் என்பதே நான் கற்றுக்கொண்ட பாடம். வாழ்வில் தவறு என்பது அனைவருக்கும் தரக்கூடிய ஒன்றுதான். தவறுகளால் ஏற்படக்கூடிய அனுபவங்களே வாழ்வை செதுக்குகின்றன. எந்த பிரச்சனைக்கு உயிரிழப்பும் தீர்வாகாது. ஒருவன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு முன்னேறினாலே வாழ்க்கை புதிய பாதைகளை அமைத்து கொடுக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.